Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நவராத்திரியின் போது எந்தெந்த கோவிலுக்கு செல்வது நல்லது தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நவராத்திரி என்பது இந்தியாவின் மிகவும் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாகும். பெண் தெய்வ வழிபாட்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒன்பது நாள் விழாவான நவராத்திரி இந்தியா முழுவதும் உள்ள மக்களின் மிகவும் விருப்பமான பண்டிகைகளில் ஒன்றாகும். வட இந்தியாவில் மிகவும் பிரபலமாக இருக்கும் நவராத்திரி தென் மாநிலமான தமிழ்நாட்டில் கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் கொண்டாடப்படும். தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த விழாவின் முக்கிய சிறப்பு அம்சங்களில் ஒன்று கடவுள்கள், தெய்வங்கள் மற்றும் பல்வேறு கலாச்சார கலை பொருட்களை குறிக்கும் பொம்மைகளின் தனித்துவமான அம்சம்தான். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டின் கோவில்களில் நவராத்திரி கொலு கொண்டாட்டங்கள் பற்றியும் அதனுடன் தொடர்புடைய பழங்கால மரபுகள், இதற்கு பின்னால் உள்ள வரலாற்று முக்கியத்துவம் பற்றியும் தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். முதலில் நவராத்திரி கொலுவின் சிறப்பை பார்ப்போம். நவராத்திரியின் போது தமிழ்நாட்டு கோவில்களில் விழாக்களின் மைய புள்ளியாக நவராத்திரி கொலு மாறுகிறது. கொலு என்ற சொல் பொம்மைகள், தெய்வ சிலைகள், பிற கலாச்சார சிலைகளை வரிசையாக காட்சிப்படுத்துவதை குறிக்கிறது. இந்த அலங்கரிக்கப்பட்ட பொம்மைகள் மரப்பலகைகள் அல்லது உலோக சட்டங்களாலான படிகளில் வைக்கப்பட்டு ஒரு தெய்வீக காட்சியை உருவாக்குகின்றன. கொலு ஏற்பாடு பொதுவாக ஒற்றைப்படை எண் படிகளையே கொண்டுள்ளது. மேலும் படிகளின் எண்ணிக்கை வீட்டின் இடம், பக்தர்களின் படைப்பாற்றலை பொறுத்து மாறுபடும். நவராத்திரி கொலு மகத்தான ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. கொலுவானது இந்து புராணங்கள், நாட்டுப்புற கதைகள், கலாச்சார பாரம்பரியத்தின் பல்வேறு அம்சங்களை உணர்த்துகிறது. கொலுவில் வைக்கப்படும் பொம்மைகள் முக்கியமாக கடவுள்கள், தெய்வங்கள், துறவிகள், புராண கதாபாத்திரங்கள், ராமாயணம், மகாபாரதம் போன்ற பண்டைய இதிகாசங்களின் காட்சிகளை சித்தரிக்கின்றன. கொலுவின் ஒவ்வொரு படியும் ஒரு வித்தியாசமான கலை பொருளையும் கருப்பொருளையுமே குறிக்கிறது. இது பண்டைய வேதங்களிலிருந்து கதைகளை விவரிக்கும் ஒரு வசீகரிக்கும் கதையை உருவாக்குகிறது. தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தங்கள் வீடுகளில் கொலுவை வைத்து கொண்டாடுகிறார்கள். அதே சமயம் பெரும்பாலான கோவில்களில் கொலு வைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் பெரும்பாலான கோவில்களில் கொலு வைக்கப்பட்டாலும் சில கோவில்களில் வைக்கப்படும் கொலு மிகவும் புகழ்பெற்றவையாக இருக்கும். அவை எந்தெந்த கோவில்கள் என்றுதான் இப்போது பார்க்க போகிறோம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் வருடாந்தோறும் நவராத்திரி விழா பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. இங்கு வைக்கப்படும் கொலுவை பார்ப்பதற்கு லட்சக்கணக்கான மக்கள் இங்கு வருகை தருகிறார்கள். நவராத்திரி விழாவின் போது கோவிலில் உள்ள கொலு மண்டபத்தில் பிரம்மாண்டமான கொலு அமைக்கப்படுகிறது. சிவபெருமான் நிகழ்த்திய பல்வேறு தெய்வீக நாடகங்களை சித்தரிக்கும் பொம்மைகள் ஆகியவை கொலு மண்டபத்தில் வைக்கப்படுகின்றன. அடுத்ததாக முத்தாரம்மன் கோவில், குலசேகரப்பட்டினம். தமிழ்நாட்டின் திருச்செந்தூர் அருகே அமைந்துள்ள முத்தாரம்மன் கோவில் நவராத்திரியை தனித்துவமான முறையில் கொண்டாடும் ஒரு கோவில். ஒன்பது நாட்கள் அல்லது அதற்கும் குறைவான திருவிழா கொண்டாடும் மற்ற துர்க்கை கோவில்களைப் போல அல்லாமல் முத்தாரம்மன் கோவிலில் நவராத்திரியை ஒட்டி பன்னெண்டு நாட்கள் நீடிக்கும் ஒரு பிரம்மாண்டமான விழாவை கொண்டுள்ளது. இது ஆயிரக்கணக்கான பக்தர்கள், சுற்றுலா பயணிகள் கலந்து கொள்ளும் ஒரு பிரம்மாண்ட விழாவாகவே மாறிவிடும்.
இங்கு வழிபடும் இரண்டு முக்கிய தெய்வங்கள் சிவபெருமான், அவரது துணைவி பார்வதி. இந்த கோவில் சிவனின் சுயம்பு சிலைக்கு பெயர் பெற்று இருந்தாலும் பார்வதிக்கும் முத்தாரம்மனுக்கும் சமமான முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. நோய்கள் துரதிர்ஷ்டங்கள் நீங்கி அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியம், செல்வம் கிடைக்க பக்தர்கள் இங்கு வருகிறார்கள். இங்குள்ள தசரா கொண்டாட்டங்கள் பற்றிய மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், திருவிழாவின் போது பக்தர்கள் குரங்குகள், பிச்சைக்காரர்கள் போன்ற பல்வேறு உடைகளில் ஆடை அணிந்து பிச்சை எடுப்பதை காணலாம். சாதாரண மனிதர் முதல் பணக்கார தொழில் அதிபர் வரை அனைவருமே ஏழைகள் மற்றும் பிச்சை எடுப்பவர்கள் போல உடையணிந்து காணப்படுவார்கள். இந்த நாளில் கடவுள் எந்த வடிவத்திலும் தோன்றுவார் என்பது நம்பிக்கை. அடுத்ததாக காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில். ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்பாள் தேவஸ்தானத்தில் நவராத்திரி மகோத்சவம் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோவிலில் நவராத்திரி விழா நிகழ்வுகள் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும் என்று எதிர்பார்க்கலாம். பூர்வாங்க சண்டி ஹோமம், வாஸ்து சாந்தி, ரக்ஷாபந்தனம், யாகசாலை பூஜைகளுடன் உற்சவம் துவங்கி சரஸ்வதி பூஜையில் சூரசம்ஹாரம், விஜயதசமி நாளில் நவாவரண போற்றி நடைபெறும். மேலும் நவராத்திரி நாட்களில் ஊஞ்சல் உற்சவமும் நடத்தப்படும். காமாட்சி அம்பாள் கோவிலில் நவராத்திரி மகோத்சவத்தின் ஒரு பகுதியாக தினமும் மாலையில் கலாச்சார நிகழ்ச்சிகளும் நடைபெறும். நவராத்திரி உற்சவத்தின் போது நித்திய வேத பாராயணம் நடைபெறும். அடுத்ததாக உறையூர் வெக்காளியம்மன் கோவில். உறையூர் வெக்காளியம்மன் கோவில் சோழ மன்னர்களால் வணங்கப்படுகிறது. இது காளி தெய்வத்தின் மற்றொரு வடிவமாகும். இது வெக்காளியம்மனுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது திருச்சிரா கோவிலின் அதாவது திருச்சிராப்பள்ளி கோவிலின் புறநகர் பகுதியான உறையூரில் சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தேவி மிகுந்த வலிமை, மன உறுதி, அமைதி, நல்லிணக்கத்தை அளிப்பதாக நம்பப்படுகிறது. பக்தர்கள் கடவுளை வணங்கவும் ஆசீர்வாதம் பெறவும் தேவி தங்களுக்கு வழங்கிய அனைத்திற்கும் நன்றி தெரிவிக்கவும் அற்புதமாக கோவிலுக்கு வருகிறார்கள். வெக்காளியம்மன் கோவிலில் உள்ள தேவியின் சன்னதி ஒரு அற்புதமான தேருடன் கூடிய தங்கம் வெள்ளி கட்டிடக்கலையாகும். இங்கு பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை, தங்கள் விருப்பங்களை ஒரு காகிதத்தில் எழுதி ஒரு பெட்டியில் வைக்கலாம். பல பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் தங்கள் நிறைவேறியதற்கான நேர்த்திக்கடனை செலுத்துகிறார்கள். சித்திரை திருவிழா நவராத்திரி தைவெள்ளியின் போது தேவியின் சிலை நகைகளால் அலங்கரிக்கப்பட்டு தொடர்ச்சியான பூஜை ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. அடுத்ததாக சமயபுரம் மாரியம்மன் கோவில். திருச்சி அருகே உள்ள சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் கோவிலில் நவராத்திரி விழாவின் போது வழக்கத்தை விட கோலாகலமாக இருக்கும் ஒன்பது நாட்கள் நடைபெறும். வருடாந்திர கோவில் திருவிழா ஊர்வலங்கள் சிறப்பு பிரார்த்தனைகளுடன் கொண்டாடப்படுகிறது. மேலும் அருகில் உள்ள பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் வருகை தருகிறார்கள். ஒன்பது நாட்களுக்கும் மாரியம்மன் சிலைக்கு அபிஷேகங்கள் செய்யப்படுகிறது.
சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் நவராத்திரி விழா அக்டோபர் மாதம் தொடங்கும். தேவி பாகவதம், அக்னி பாகவதம், அக்னி புராணம், தேவி மகாத்மியம் ஆகியவற்றின்படி துர்கை, மகாலட்சுமி, சரஸ்வதி ஆகியோர் முதல் நடு மற்றும் கடைசி நாட்களில் அரக்கன் மகிஷாசுரனை அழிக்க தவம் செய்தனர். விஜயதசமி விழா நாளில் அம்பாள் வெள்ளி குதிரை வாகனத்தில் புறப்பட்டு வன்னி மரத்தை அடைந்து அம்பு எறியும் நிகழ்ச்சியும் நடைபெறும். நவராத்திரி உற்சவத்தின் போது தினமும் மாலை நான்கு முப்பது மணிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் தீபதானம் நடைபெறும். மாலை ஆறு மணிக்கு அம்பாளின் உற்சவ விக்கிரகம் புறப்பட்டு கோவிலின் மேற்கு பிரகார நவராத்திரி மண்டபத்தில் அமர்ந்திருக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.